வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சசீந்திர ராஜபக்ஷ லஞ்ச ஒழிப்பு பிரிவினரால் கைது. இழப்பீட்டை பெற்றதில் மோசடி செய்ததாக குற்றச்சாட்டு. சட்டத்தை பாரபட்சமாக பயன்படுத்தும் அனுர அரசு. தேசபந்துவின் பிரேரணை குறித்து அர்ச்சுனா விமர்சனம். ரணிலை இலக்கு வைத்து தொடரும் விசாரணை. நிதி குற்றவியல் விசாரணை பிரிவில் முன்னிலையான சாகல ரத்நாயக்க. இலங்கை கடற்பரப்பில் வைத்து 14 தமிழக கடற்றொழிலாளர்கள் கைது. விசாரணையின் பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை. முழு கொள்ளளவை எட்டிய வைகை அணையின் நீர்மட்டம். 5 மாவட்டங்களுக்கு வெள்ள எச்சரிக்கை. ரஷ்ய ராஜதந்திர பணி வாகனம் மீது இஸ்ரேலிய குடியேறிகளின் தாக்குதல். இஸ்ரேலிய படையினர் வேடிக்கை பார்த்ததாக மொஸ்கோ விசனம்.
இனி விரிவான செய்திகள். ஸ்ரீலங்காவின் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். நுகேகொடையில் உள்ள வீட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அறக்கலைய போராட்டத்தின் போது ஏற்பட்ட சேதங்களுக்கு இழப்பீடு பெற்றுக் கொண்டதில் சசீந்திர ராஜபக்ச மோசடி செய்ததாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் அவர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சசீந்திர ராஜபக்ஷ ராஜாங்க அமைச்சராக இருந்தபோது அவரது பொதுச்சேவை அலுவலகம் சிவனகல பகுதியைச் சேர்ந்த ஏக்கநாயக்க என்ற நபரின் வீட்டில் செயற்பட்டு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அறக்கலைய போராட்டத்தின் போது அடையாளம் தெரியாத ஒரு குழுவினால் இந்த வீடு சேதமாக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதற்கான இழப்பீடு வழங்கப்பட்ட போது சசீந்திர ராஜபக்ஷ இழப்பீட்டுத் தொகையை முறையற்ற முறையில் பெற்றாரா என்பது குறித்து லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு விசாரணையை ஆரம்பித்துள்ளது. இந்த விசாரணையின் ஒரு பகுதியாக சசீந்திர ராஜபக்ஷவின் அலுவலகம் செயற்பட்ட காணி உரிமையாளர் ஏக்கநாயக்கவிடமும் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு விசாரணைகளை நடத்தியிருந்த பின்னணியில் இன்று அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் முன்னாள் தலைமை அதிகாரி சாகல ரத்நாயக்க இன்று நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகியுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவை இலக்கு வைத்த நடவடிக்கையின் மற்றும் ஒருபடியாக சாகல ரத்நாயக்க நிதி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
Sri Lanka நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகுமாறு சாகல ரத்நாயக்கவிற்கு அழைப்பாணை அனுப்பப்பட்டிருந்தது. இந்த அழைப்பாணையின் பிரகாரம் சாகல ரத்நாயக்க இன்று காலை வாக்குமூலம் வழங்குவதற்காக நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகியுள்ளார். இன்று காலை குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு சாகல ரத்நாயக்க சென்றிருந்தார். எனினும் பின்னர் தவறான பிரிவிற்கு தாம் வந்ததாக தெரிவித்து அவர் அங்கிருந்து வெளியேறியிருந்தார். சிறிது நேரத்தில் சாகல ரத்நாயக்க நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்கியுள்ளார்.
Sri Lanka வின் சட்டத்தை அனைவருக்கும் சமமான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பயன்படுத்தவில்லை என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் குற்றம் சாட்டியுள்ளார். தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்குவதற்கான பிரேரணை மீதான வாதத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
Sri Lanka நாடாளுமன்றத்தின் நிலையியல் கட்டளைக்கு அமைய நீதிமன்றத்தில் வழக்கொன்று இருக்கும் நபர் தொடர்பாக எந்த ஒரு கருத்தையும் நாடாளுமன்றத்தில் வெளியிட முடியாது என கூறப்பட்டுள்ளதாக அர்ச்சுனா ராமநாதன் கூறியுள்ளார். சபாநாயகர் தீர்மானத்தால் அதற்கு அனுமதி வழங்க முடியும் என நிலையியல் கட்டளையில் கூறப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் இந்த அதிகாரத்தை தவறாக பயன்படுத்த முடியாது என கூறியுள்ள அர்ச்சுனா ராமநாதன், வடக்கில் உள்ள திருடர் தொடர்பில் தாம் கேள்வி எழுப்பிய போது அவருக்கு எதிராக வழக்கு உள்ளதால் பதிலளிக்க முடியாது என நலிந்த ஜேதிச மற்றும் ஹன்சக் ஆகியோர் கூறியதாக சுட்டிக்காட்டியுள்ளார். திருடர்களை பாதுகாப்பதற்கு அந்த சட்டத்தை பயன்படுத்தும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் திருடர் என கூறப்படும் நபரை தமக்கு பிடிக்கவில்லை என்றால் அவரை பதவி நீக்குவதற்கு அந்த சட்டத்தை பயன்படுத்துவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். தேசபந்து தென்னக்கோனுக்கு ஒரு சட்டமும் வடக்கில் உள்ள திருடர்கள் என கூறும் வைத்தியசாலை பணிப்பாளருக்கு ஒரு சட்டமும் இருக்க முடியாது என அர்ச்சுனா ராமநாதன் கூறியுள்ளார். வைத்தியசாலையின் பணிப்பாளரை பாதுகாப்பதற்கு சட்டத்தை பயன்படுத்த முடியாது எனவும் நிலையல் கட்டளை சட்டம் என்பது அனைவருக்கும் பொதுவானது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசபந்து தென்னகோனை பதவி நீக்க வேண்டுமாயின் அதற்கு தாம் எந்த ஒரு எதிர்ப்பையும் வெளியிடப் போவதில்லை என அர்ச்சுனா ராமநாதன் கூறியுள்ளார். எனினும் நிலையியல் கட்டளை சட்டத்தை தவறாக பயன்படுத்தி பதவி நீக்குவது என்பது முற்றுமுழுதாக தவறானது என நாடாளுமன்ற உறுப்பினர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடத்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 14 தமிழ்நாட்டு கடத்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கற்பிட்டி களப்புமுனை பகுதியில் அத்துமீறி கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட இந்திய கடற்றொழிலாளர்கள் 10 பேரை கைது செய்துள்ள Sri Lanka காவல்துறையினர் அவர்களின் படகு ஒன்றையும் பறிமுதல் செய்துள்ளனர். இதில் 10 பேரும் மேலதிக விசாரணைகளுக்காக புத்தளம் கடற்படை முகாமிற்குள் கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். விசாரணைகளின் பின்னர் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக Sri Lanka நீரியல் வள திணைக்களத்தின் அதிகாரிகளிடம் அவர்கள் கையளிக்கப்பட உள்ளனர்.
இதேவேளை நெடுந்தீவு கடற்பரப்பில் நேற்றிரவு மேற்கொண்ட சுற்று காவல் நடவடிக்கையின் போது அத்துமீறி சட்டவிரோதமான முறையில் கடற்றொழிலில் ஈடுபட்ட தமிழ்நாட்டு கடற்றொழிலாளர்களை Sri Lanka கடற்படையினர் கைது செய்துள்ளனர். இந்த கடற்றொழிலாளர்களின் படகு ஒன்றையும் கடற்படையினர் பறிமுதல் செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட கடற்றொழிலாளர்களை காங்கேசந்துறை கடற்படை முகாமிற்குள் அழைத்துச் சென்ற கடற்படையினர் அவர்களை சோதனைக்கு உட்படுத்தியுள்ளனர். முதல்கட்ட விசாரணைகளின் பின்னர் இந்த 4 கடற்றொழிலாளர்களும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கடற்றொழில் நேரியல் வளத்துறை அதிகாரிகளிடம் கையளிக்கப்பட்டு ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் கஞ்சா போதைப் பொருளுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுன்னாகம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட மயிலணி மற்றும் மல்லாகம் பகுதியைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இணுவில் திரையரங்கடி பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்ட இருவரிடம் இருந்த கஞ்சா போதைப் பொருளை காவல்துறையினர் மீட்டுள்ளனர். காவல்துறையின் விசேட அதிரடிப்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட இந்த நடவடிக்கையின் போது சந்தேக நபர்களிடம் இருந்த 9 கிலோ 794 கிராம் நிறையுடைய கஞ்சா பொதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மீட்கப்பட்ட கஞ்சாவுடன் சந்தேக நபர்கள் இருவரும் சுன்னாகம் காவல்துறை நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். விசாரணைகளின் பின்னர் அவர்கள் இருவரையும் மல்லாகம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அரவிந்த சேனாரத்தின பொது கணக்குகள் குழுவின் தலைவர் பதவியிலிருந்து விலகியுள்ளார். கோபா தலைவர் பதவியை எதிர்க்கட்சியிடம் ஒப்படைக்க அரசாங்கம் ஒப்புக்கொண்டதை தொடர்ந்து தாம் இந்த முடிவை எடுத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அரவிந்த சேனாரத்தின கூறியுள்ளார். இந்த செயல்முறை நடைபெற அனுமதிக்கும் வகையில் தாம் பதவி விலகுவதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கல்வி சபையை நிறுவுவது தொடர்பான செயற்பாடுகளை மேற்கொள்வதற்காக Sri Lanka கல்வி அமைச்சினால் அண்மையில் நியமிக்கப்பட்ட குழுவில் முஸ்லிம் பிரதிநிதிக்கு இடம் வழங்கப்படாமை குறித்து விசனம் வெளியிடப்பட்டுள்ளது. Sri Lanka பிரதமர் கலாநிதி ஹருணி அமரசூரிய தலைமையில் நேற்று நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் முஸ்லிம் பிரதிநிதி ஒருவரை நியமிக்குமாறு அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் MS Uthuman Lebbe கோரிக்கை விடுத்துள்ளார்.
கல்வி சபையை நிறுவுவது தொடர்பான செயற்பாடுகளை மேற்கொள்வதற்காக Sri Lanka கல்வி அமைச்சினால் 8 பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர்களுடன் தமிழர் ஒருவரும் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இந்த குழுவில் முஸ்லிம் பிரதிநிதிகளுக்கு இடம் வழங்கப்படாமை குறித்து கல்வி அமைச்சினால் நடத்தப்பட்ட கல்வி சீர்திருத்தல் தொடர்பான குழு கூட்டத்தில் அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் MS Uthuman Lebbe கேள்வி எழுப்பியுள்ளார். நாட்டின் கல்வி மறுசீரமைப்பு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் முக்கியமான காலகட்டத்தில் முஸ்லிம் சமூகம் சார்பில் இந்த குழுவில் ஒருவரை நியமனம் செய்து சமத்துவத்தை நிலைநாட்டுமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் உதுமான் லெப்பையின் கோரிக்கைக்கு பதிலளித்த Sri Lanka பிரதமர் ஹரணி கல்வி சபையை நிறுவுவதற்கான குழு உறுப்பினர்களே தற்போது நியமனம் செய்யப்பட்டுள்ளனர் என கூறியுள்ளார். இந்த குழுவில் முஸ்லிம் உறுப்பினர் ஒருவர் நியமிப்பது தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு கல்வி அமைச்சின் செயலாளர் அறிவுறுத்தல் வழங்குவதாக அவர் கூறியுள்ளார். பிரதேச மாணவர்களின் கல்வி செயற்பாடுகள் தடைப்படாமல் அனைவரினது ஒத்துழைப்பையும் பெற்று மாணவர்கள் குறைந்த பாடசாலைகளை மூடும் நடவடிக்கையை செயற்படுத்த வேண்டும் எனவும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மேலும் தெரிவித்துள்ளார்.
Sri Lanka வின் அரச ஊழியர்களுக்கு 2027ஆம் ஆண்டில் சம்பள உயர்வுகளுக்காக 110 மில்லியன் ரூபாய்களை ஒதுக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி anura kumara dissanayake இன்று தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டிலும் சம்பள உயர்வுகளுக்கு அதே தொகை ஒதுக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அலரி மாளிகையில் நேற்று நடைபெற்ற இலங்கை நிர்வாக சேவை சங்கத்தின் 41வது ஆண்டு மாநாட்டில் ஜனாதிபதி anura kumara dissanayake இதனை குறிப்பிட்டுள்ளார். மாற்றத்திற்கான அவசியத்தை எடுத்துரைத்துள்ள ஜனாதிபதி anura kumara dissanayake அடுத்த ஆண்டு வரவு செலவு திட்டம் நவீன பொதுச்சேவையை கட்டியெழுப்புவதில் கவனம் செலுத்தும் என்றும் தெரிவித்துள்ளார். பொது நிர்வாகத்திற்குள் நவீனத்துவ கலாச்சாரத்தை புகுத்துவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய அவர் பொதுச்சேவையை பாதுகாக்கவும் புத்துயிர் பெறவும் சாத்தியமான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பதாக ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார்.
வைகை ஆற்றின் அணை நீர்மட்டம் முழு கொள்ளளவை எட்டியுள்ள நிலையில் 5 மாவட்டங்களுக்கு மூன்றாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் ஆற்றோர பகுதிகளில் உள்ள மக்களை அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள 71 அடி உயரம் கொண்ட வைகை அணை தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை ஆகிய 5 மாவட்டங்களின் குடிநீர் மற்றும் விவசாய தேவையை பூர்த்தி செய்து வருகின்றது. இந்த நிலையில் முல்லைப்பெரியாறு அணையில் இருந்து தமிழ்நாட்டின் பகுதிக்கு மேலதிக தண்ணீர் திறக்கப்பட்டதாலும் வைகை அணை நீர்பிடிப்பு பகுதியில் பெய்த மழை காரணமாகவும் நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்திருந்தது. தற்போது வைகை ஆற்று அணையானது கடந்த 2023ஆம் ஆண்டுக்கு பின்னர் முதல் முறையாக முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. வரலாற்றில் தற்போது 35வது முறையாக வைகை அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இந்த நிலையில் 5 மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் கரையோர பகுதிகளில் உள்ள மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். எந்த நேரமும் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்படலாம் என்பதால் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டத்திற்கு தற்போது கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் தொடர்ந்தும் பரவலான மழை பெய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பலஸ்தீனத்தின் மேற்கு கரையில் ராஜதந்திர பணிகளுக்காக வாகனம் மீது இஸ்ரேலிய குடியேறிகள் தாக்குதல் நடத்தியமைக்கு ரஷ்யா கண்டனம் வெளியிட்டுள்ளது. குடியேற்றவாசிகள் ரஷ்யாவின் ராஜதந்திர பணிகளுக்கான வாகனத்தை தாக்கி அதிலிருந்து ராஜதந்திரிகளை வாய்மொழியாக அச்சுறுத்தியதாக ரஷ்யா குறிப்பிட்டுள்ளது.
இஸ்ரேலிய குடியேறிகளின் இந்த நடவடிக்கையை தடுப்பதற்கு இஸ்ரேலிய படையினர் தலையிடவில்லை என மொஸ்கோ குற்றம் சாட்டியுள்ளது. ஆக்கிரமிப்பு மேற்கு கரையில் ரஷ்ய ராஜதந்திரிகளுக்கான வாகனம் தாக்கப்பட்டமை குறித்து இஸ்ரேலிடம் அதிகாரப்பூர்வமாக மொஸ்கோ முறைப்பாடு செய்துள்ளது. இந்த தாக்குதலானது 1961ஆம் ஆண்டு ஏற்பட்ட ராஜதந்திர உறவுகள் தொடர்பான லியன்னா சாசனத்தை முற்றாக மீறும் நடவடிக்கை என ரஷ்யா குற்றம் சாட்டியுள்ளது. இந்த தாக்குதல் இஸ்ரேலிய படையினரின் ஒத்துழைப்புடன் நடந்தது என்பது திகைப்படைய செய்யும் ஒன்றாக இருப்பதாகவும் ரஷ்ய வெளிவிவகார அமைச்சு கூறியுள்ளது. இஸ்ரேலிய வெளிவிவகார அமைச்சின் அனுமதி பெற்ற ரஷ்யாவின் ராஜதந்திர பணி செய்வோரை பலஸ்தீனத்திற்கு அழைத்துச் சென்ற போதே தமது வாகனம் தாக்குதலுக்கு உள்ளானதாகவும் ரஷ்ய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேலிய பணைய கைதிகள் தொடர்பான ஐநா பாதுகாப்பு பேரவை அமர்விலும் தமது ராஜதந்திர பணிகளுக்குரிய வாகனம் தாக்கப்பட்டுள்ள விடயத்தை ரஷ்யா எடுத்துரைத்துள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சசீந்திர ராஜபக்ஷ லஞ்ச ஒழிப்பு பிரிவினரால் கைது. இழப்பீட்டை பெற்றதில் மோசடி செய்ததாக குற்றச்சாட்டு. சட்டத்தை பாரபட்சமாக பயன்படுத்தும் அனுர அரசு. தேசபந்துவின் பிரேரணை குறித்து அர்ச்சுனா விமர்சனம். ரணிலை இலக்கு வைத்து தொடரும் விசாரணை. நிதி குற்றவியல் விசாரணை பிரிவில் முன்னிலையான சாகல ரத்நாயக்க. இலங்கை கடற்பரப்பில் வைத்து 14 தமிழக கடற்றொழிலாளர்கள் கைது. விசாரணையின் பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை. முழு கொள்ளளவை எட்டிய வைகை அணையின் நீர்மட்டம். 5 மாவட்டங்களுக்கு வெள்ள எச்சரிக்கை. ரஷ்ய ராஜதந்திர பணி வாகனம் மீது இஸ்ரேலிய குடியேறிகளின் தாக்குதல். இஸ்ரேலிய படையினர் வேடிக்கை பார்த்ததாக மொஸ்கோ விசனம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.